மதுரையில் ஒரு நேரம் பயங்கரமாக தண்ணி பஞ்சம் தலை விரிச்சு ஆடிச்சு. நிலத்தடி நீரே இல்லாமல் போயிடுச்சு. கார்ப்பரேஷன் வாட்டர் ஒழுங்காக வரல. அப்போ நிறைய இடங்கள்ல வந்து கம்மாலாம் தூர் வாரினாங்க. இந்த இடம் கம்மா ஃபஸ்ட்டில் இல்லை, சும்மா வெறும் தரையாக தான் இருந்துச்சு. யாரோ ராணுவ வீரருக்கு கவர்மெண்ட் கொடுத்ததான், அவருக்கு வாரிசு இல்லைன்றனால திரும்பி கவர்மெண்ட்டே எடுத்துக்கிச்சு. இந்த இடத்துல 5 ஆழ்துளை கிணறு போட்டிருக்காங்க. 4 கார்னர்லேயும் 4, நடுவால் 1 ஆழ்துளை கிணறு போட்டு இந்த கம்மாவை ரெடி பண்ணியிருக்காங்க. எதுக்காகன்னா நிலத்தடி நீரை மேம்படுத்தணுன்ட்டு. இது வேறு கம்மாயிலேருந்து இந்த கம்மாய்க்கு தண்ணி வரும், நிறைஞ்சிச்சுன்னா அடுத்த எங்கிட்டா போவோம். அந்த மாதிரி குடிமகன்களுக்கு இதுதான் இடம், இங்கிட்டு வேறு எங்கிட்டும் கிடையாது. அங்கே சுத்தமாக போட்டு வச்சுருக்காங்களா, அங்கே உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு போட்டு போயிடுவாங்க. அந்த யாராவது ஓசி தண்ணி கொடுக்குறாங்களா, அதுக்காண்டி அந்த இடத்த விட்டுட்டு அங்கே கிடக்கிற குப்பைலாம் இங்கே வருது. நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை, நாங்கள் பாட்டுக்கு இருக்கோம். எல்லா குப்பையும் இங்கே எரிஞ்சிடுறாங்க. அவங்க இடத்த சுத்தமாக வச்சுக்கணுமா, அதனால எல்லா குப்பையும் இங்கே எரிஞ்சிடுறாங்க. நான் அள்ளியிருக்கேன் பாருங்க. இது கொஞ்சம் தான், இன்னும் அள்ளுனா இன்னும் இது இவ்வளோ வரும். இது மட்டும் இல்லைங்க, இந்த இடம் பாருங்கள், ஃபுல்லாக பாட்டில் தான். எல்லாம் இந்த தண்ணி அடிக்கிறவங்க போட்டு போகிற பாட்டில் தான். இங்கே யாருக்கு என்ன வேலை, குண்டி கழுவுற தானே பாட்டில் யூஸ் பண்ண போகிறாங்க. தண்ணி அடிக்கிறது இந்த இடத்த கவர் பண்ணணும், யாரும் வராத மாதிரி. இயற்கையாக பாருங்கள், செடி கிடி வச்சுருக்கேன். ஆனாலும் சிலர் வந்துடுறாங்க. நைட்லலாம் 10 மணிக்கு கூட வந்து சுற்றிட்டு திரியிறாங்க. 10 மணி 11 மணின்ட்டு தைரியமாக. நாங்கள் இங்கனக்குள்ளே இருக்கிறவங்க பாம்பு இருக்குமேன்னு பயந்துக்கிட்டு வர்றதே இல்லை இந்த பக்கம். தண்ணி எவ்வளோ பாருங்கள். இதான் மக்களுக்கு வந்து ஒரு இடத்த நல்லா வச்சுக்கணுன்ற அந்த சிந்தனை இல்லை. நம்ம மட்டும்தான் சுத்தமாக இருக்கணும், யார் வீடு எக்கேடு போதுன்ற அந்த புத்தி இருக்கிற வரைக்கும். அப்புறம் அரசியல்வாதிங்க அவன் சரி இல்லை இவன் சரி இல்லை பேசுவாங்க. முதல்ல நம்மள இருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்கணும். எங்கள் வீடு எப்படி கிடந்தாலும் பரவாயில்ல, நம்ம இடம் சுத்தமாக இருந்தால் போதும். தூக்கி எறிகிறாருங்க. அவ்வளோ அவருக்கு 70 வயசு இருக்கும் அந்த ஆளுக்கு. இங்கே பாருங்க, நொறுங்கி பாட்டில் சில்லு சில்லாக கிடக்கு. யாராவது நடந்து போனாங்கன்னா குத்திரும். அந்த சத்தம் கேட்டு தான் நானே ஓடியாந்தேன். அப்படியே நொறுங்கி போய் கிடக்கு. யாராவது செருப்பு இல்லாமல் போனாங்கன்னா காலில் குத்திருங்க. 70 வயசு. வயசானவங்களுக்கு அறிவு இருக்குன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. நம்ம மனசை மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடாதுன்ற ஒரு நல்ல மனசு இருந்தால் கெடுதல் செய்ய மாட்டோம். சாகிற கடைசி நொடி வரைக்கும் கெட்டது மட்டும்தான்டா பண்ணுவேன் அப்படின்றாங்க. எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறார்ல, நான் தாண்டா உங்களுக்கு ஏமே அப்படின்ட்டுருக்காரான். அவரை பார்க்குறப்பல எனக்கு சிரிப்பு வரும். இங்கே தான் வந்து நின்றுக்கிட்டு இப்படி இப்படி பார்ப்பார். இப்போ கூட ஓடியாந்தேன். சரி, நம்ம இவ்வளோ காலம் நம்ம ஒரு மாதிரி நம்ம வாழ்க்கை வாழ்ந்துட்டோம். நம்மளோட அருமை தெரியலன்னா அதுக்காண்டி அவங்களோட போய் சண்டையெல்லாம் போட முடியாது. சரி, முடிஞ்ச வரைக்கும் பிறக்கியிருக்கேன். இனிமேலும் குப்பை போட்டாங்கன்னா இதே மாதிரி பிறக்குவேன். அவ்வளோதான், சிம்பிள்.
எல்லாத்தையும் போடணும்ல, பாதி போட்டேன் குப்பையை பெருக்கிட்டே வீடியோ போட முடியாதுல்ல, அதனால் கட் பண்ணிவிட்டு குப்பையை பெருக்கிட்டேன். ஹை, எல்லாம் குடிமகன்களோட குப்பைகள், டாஸ்மார்க் புண்ணியவான்கள். கவர்மெண்ட்டுக்கு வந்து காசு தருது, எங்களை மாதிரி ஆளுக்களுக்கு வேலை. இங்கே குப்பை இந்த இங்கே கூட இறங்கி பறக்கலாம், எக்கச்சக்கமாக கிடக்கு. ஒரு மூடை தேரும். சுற்றி சுற்றி வந்தோம்னா அந்த கம்மாயை. வீட்டில் குடிச்சிட்டு அழகாக குப்பை கூடையில் போடுறதை விட்டுட்டு இங்கே என்னமோ வெளியில் வந்து குடிக்கிறேன்ட்டு இன்னொருத்தவங்களுக்கு ஒரு வேலை வைக்கலாமா? தப்பு இல்லையா அது? யோசிங்க மக்களே, டாஸ்மாக் குடிமகன்களே யோசிங்க. நீங்கள் குடிக்கிற இடம் வேறையாக இருக்குது, குப்பை அள்ளுற இடம் வேறையாக இருக்குது. சரிங்களா? வாழ்க வளமுடன்.